வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற பதிவு காலத்தை வென்ற மகா கால பைரவர் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கால பைரவர் வேற யாரும் இல்லை, சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு அவதாரத்துல மிக முக்கியமான அவதாரமாக விளங்கக்கூடியவர் தான் கால பைரவர். பைரவர் வேற, சிவபெருமான் வேற கிடையாது, இருவரும் ஒருவரே. சிவபெருமான் தான் பைரவர், பைரவர் தான் சிவபெருமான். பைரவருக்கு சக்தியா விளங்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா காளி தேவி வருவாங்க. அதாவது பைரவி அப்படிங்கிற அவதாரத்துல வந்து காளி தேவி வந்து பைரவருக்கு வந்து சக்தியா விளங்குறாங்க. கால பைரவர் வந்து ஆதி காலத்திலே இருந்து சிவபெருமானுடைய கோயில்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப ஒரு நடைமுறை இருந்தது. என்ன அப்படின்னா, கடைசியா நடை சாத்தினதுக்கு அப்புறம் சாவியை வந்து கோயிலோட சாவியை பூட்டி அந்த சாவியை வந்து பைரவருடைய காலடியில தான் வந்து வச்சுட்டு போவாங்க. இந்த கோயிலை நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லி வந்து முறையிட்டுட்டு போவாங்க. ஆதி காலத்துல திருடர்கள்ட்ட இருந்தும் துஷ்டர்கள்ட்ட இருந்தும் கொள்ளையடிக்கிறவங்கள்ட்ட இருந்தும் என்ன அந்த கோயிலை வந்து சிதைக்கணும், ஏதோ ஒரு நோக்கத்துல வர்றவங்கள்ட்ட இருந்து பாதுகாத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலோடைய மொத்த தெய்வங்களுக்கெல்லாம் பாதுகாப்பா இருக்கிறவரே கால பைரவர் தான். அதுதான் காலத்தை வென்றவர் கால பைரவர். காளியும் கால பைரவரும் ஒன்றே அப்படிங்கிற ஒரு இதுல தாத்பரியத்துலதான் வந்து ஆதி காலத்துல வழிபட்டு இருக்கிறாங்க. காலபைரவர் வந்து சிவனோட ருத்ர ஸ்வரூபமாக இருக்கிறவர், அவர் தான் காலபைரவர். சிவன் கோயிலின் வடகிழக்கு பகுதியில வந்து நிர்வாண நிர்வாண கோலத்துல வந்து நீங்க பார்த்திருக்கலாம். நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை வந்து தலையில் வைத்தும் சூலாயுதம் பாசக்கயிறு அங்குஷம் ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமா காட்சி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு காலபைரவர். காலபைரவர் வந்து யாருன்னா சனீஸ்வர பகவானின் குருவாகவும் விளங்குறாரு. பன்னிரெண்டு ராசிகள், எட்டு திசைகள், பஞ்சபூதங்கள், நவக்கிரகங்கள், காலத்தையும் கட்டுப்படுத்துவராக விளங்குகிறாரு நம்மளுடைய காலபைரவர். எல்லாம் வல்ல மகா கால பைரவர். பைரவர் வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட பைரவர்னு அழைப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், காவ கபால பைரவர், பீட்சண பைரவர், சம்ஹார பைரவர் என அஷ்ட பைரவர்கள் அடங்கியிருக்குது. சரிங்களா? பைரவமூர்த்தி அறுபத்தி நான்கு பணிகளை செய்யவும் அறுபத்தி நான்கு பைரவர்களாக தோற்றமளிக்கிறாங்க. அதாவது அதாவது பாத்தீங்கன்னா மகா பைரவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு திசையை காக்கிற ப பைரவர்கள் தான் அஷ்ட பைரவர்களாகவும், அறுபத்தி நான்கு பணிகளை செய்ய அறுபத்தி நான்கு பைரவர்களாகவும் வந்து அவங்கள அவதரிக்கிறாங்க. கால பைரவர் வழிபாடு பார்த்தீங்கன்னா வாரணாசி, அதாவது நம்ம காசியில இருக்கிற காசிக்கே காவல் தெய்வமா விளங்குறவரே மகா கால பைரவர் தான்.
காசியில வந்து பைரவருக்கு வந்து வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் தான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடு நடைபெறும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் வழக்கத்துல இருக்கு. வாரணாசி அதாவது காசி யாத்திரையில கங்கையில நீராடி வழிபட்டு இறுதியா கால கால பைரவரை வழிபட்டா மட்டுமே தான் காசி யாத்திரை வந்து முழு பலன் அடையும் அப்படிங்கிறது ஒரு விதியாக கரு கருதப்படுகிறது. பைரவருடைய விரதம் அப்படின்னு பார்த்தா அஷ்டமி திதியில வந்து கொண்டாடப்படுது. அதுல வந்து செவ்வாய்க்கிழமை வருகின்ற அஷ்டமியை வந்து மிக சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுறாங்க. ப பைரவருடைய விரதத்தை வந்து நாம இருபத்தி ஒரு முறை இருப்பது சிறப்பானது அப்படின்னு வந்து பல தாந்திரிக நூல்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது தேய்பிறை அஷ்டமியில தான் அவங்களுக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லப்படுது. ஆனா செவ்வாய்க்கிழமை வர்ற தேய்பிறை அஷ்டமிங்கிறது மிகவும் விசேஷம் அப்படிங்கிறாங்க. அதுவும் இருபத்தி ஓரு தேய்பிறை அஷ்டமி வந்து அவங்க விரதம் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் கர்ம பலன்களையும் காலத்தால் ஏற்படுற தொந்தரவுகள், அதாவது நவகிரக பிரச்சனைகள், சனிதோஷ பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் ஏற்படுற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரங்கள் வந்து சொல்லப்படுது. இப்போ நான் பைரவரை பத்தி தந்திர நூல்கள்ல, அதாவது அகோர தந்திரம், ருத்ர தந்திரத்துல கூறப்பட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது பைரவர் அப்படின்னா பயங்கரம் என்று அர்த்தமா, சரிங்களா? சிவனுடைய கோர ரூபம் சக்தியின் பை பைரவி. பைரவர் ஒரு கோர தெய்வம். அவரின் மூன்று வடிவம், கண்கள், மூன்று கண்கள், நீண்ட கோரை பற்கள், கை கால் விரல்கள், நீண்ட நகங்கள், நான்கு கைகள், வாள், வஜ்ரம், மாமிசம், ரத்தம் நிரம்பிய கபாலம், முத்திரை காட்டிய வண்ணம், நான்கு கைகளும் இருக்கின்றன. ஆடையின்றி நீள உடம்பு, சகல விதமான ஆபரணங்களும் அணிந்து இருப்பான். தலையில் சிறிய மண்டையோடுகளை கிரீடமாக அணிந்துள்ளான். கண்ணிமை வ வயோரங்களிலிருந்து வஜ்ர பொறி இடைக்கிறங்கே பறந்தவர் இன்னொரு தனி சிறப்பு பெற்று விளங்குகிறார். என்னன்னா, அதாவது இருக்கிற தெய்வ தேவதைகள், பூத பிரேத பேய் பிசாசுகள், ஈரேழு பதினேழு லோகத்தில் உள்ள பூதங்கள், ஜின்கள், பேய்கள், பிசாசுகள், வேதாளங்கள் அனைத்துக்குமே தலைமையா விளங்குகிறார் நாம பைரவர். நாம அடுத்த பதிவுல பார்க்க போறது என்ன அப்படின்னா அஷ்ட பைரவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு அஷ்ட பைரவர்களுடைய பெயர்கள் மட்டும் குறிப்பிட்டிருக்கிறோம். அடுத்த பதிவுல அஷ்ட பைரவர்களுடைய தனி சிறப்புகள்னு இருக்குது. ஒரு ஒரு பைரவருக்கும் ஒரு ஒரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். அதாவது நீங்க நினைக்கலாம், என்னடா பைரவர்னு சொல்லிட்டா ஒரே பைரவர் தானே, இதுல என்ன ஒரு ஒரு இது மாறும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எட்டு பைரவர்களும் எட்டு விதமான கர்மங்களை செய்யக்கூடியவங்க. அதாவது குணாதிசயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும், சரிங்களா? அந்த எட்டு பைரவர்களுடைய எட்டு விதமான மந்திர ஸ்லோகங்கள், எட்டு விதமான அவங்கள எட்டு பைரவர்களுக்குடைய குணாதிசயங்கள் என்ன, அவங்களோட அதுக்குண்டான விளக்கமும் எட்டு பைரவர்களுடைய ஸ்லோகங்களும் அதில் வந்து குறிப்பிடப்படும். அறுபத்தி நாலு பைரவர்களுடைய பெயர்கள் அடுத்து குறிப்பிடப்படும். அதற்கு அடுத்த பதிவில் அறுபத்தி நாலு பைரவர்களுடைய பெயர் காரணம், விளக்கம், ஸ்லோகங்கள் அனைத்துமே வந்து கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.